ஹாய்ங்க, welcome back to our channel Farmer couple lifestyle. So இன்றைக்கி ஒரு சிம்பிளான வீடியோ தான். ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ தான். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா சிம்பிளாக முள்ளங்கி சாம்பார் மட்டும் வச்சாச்சு. ஸோ அம்மா வந்து பார்த்திங்கன்னா கீரை கடைஞ்சிருந்தாங்க, கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ மதியமாக வந்து இன்றைக்கி தம்பிக்கு லீவு தான், அதனால் வந்து மதியமாக சாட்டர்டே அன்றைக்கி எடுக்கிற vlog இது. ஸோ வெண்டைக்காய் பொரியல் வந்து மதியம் செஞ்சுக்கலாம், இப்போ சாம்பார் மட்டும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சிம்பிளாக வேலையை முடிச்சாச்சு. எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ரொம்ப வந்து எல்லாத்தையும் ஒரே நாளில் சமைச்சு சாப்பிட்டு அந்தளவுக்கு அந்த மாதிரி என்றைக்குமே நான் வந்து பண்ணவே மாட்டேன். ஸோ மதியம் இன்றைக்கி வந்து இப்போ காயும் சாம்பாரும் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கடுத்து அடுத்த நேரம் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் எப்போவுமே. லீவ் அப்போ மட்டும்தான் மதிய நேரத்தில் வந்து நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம். ஸோ தம்பி வீட்டில் இருக்கனால அவனுக்கு வந்து சூடாக ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மில்லட்ஸ் பற்றி நிறையா பேர் வந்து வீடியோ போட சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஸோ உங்கள் வீடியோஸ் பார்த்து தான் நாங்கள் எங்கள் குழந்தைங்களுக்கே சாப்பாடு கொடுத்துட்ருந்தோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி பேபி ஃபுட் எதுவுமே இப்போ போட மாட்டீங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து ட்ரை பண்ணுறேன். என்ன அப்படின்னா ஸ்கூல் போகிற டைமில் என்னாலுமே காலையில் இப்போ நல்லா இப்போ வந்து பனி வேறு இருக்கனால நம்மளே எந்திரிச்சு அவசர அவசரமாக சமைச்சு எல்லாம் பண்ணுறோமா. நாங்கள் வந்து தோட்டத்தில் இருக்கனால அவருமே அந்த டைமுக்கு கரெக்டாக வந்து மாடு வந்து பால் கறந்துட்டு ஸோ பால் ஊற்றுறது, போய் மாட்டெல்லாம் கட்டிட்டு வரணும், அந்த ஒர்க் வந்து போயிட்டுருக்கனால அவரால் வந்து வீடியோவுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இப்படி எடுக்க முடியலை. ஸோ இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து ரெக்வெஸ்ட்டாக கேட்குறப்ப கண்டிப்பாக நான் இனிமேல் வந்து அந்த மில்லட் ரெசிபிஸ் வீடியோ வந்து எடுத்து போடுறேன். பட் எனக்கு தெரிஞ்சு எல்லா மில்லட்ஸுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான். குதிரைவாலி, தென்னை, அதுக்கப்புறம் வரகு, இது எல்லாமே. ராகி மட்டும் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணணும். பூண்டு லைட்டாக வந்து விளக்கெண்ணெய், அது நல்லா வேகிறதுக்காக லைட்டாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஸோ இதெல்லாமே போட்டு நல்லா வேக வச்சு நீங்கள் சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ண குழந்தை அப்படின்னா லைட்டாக நெய் மட்டும் ஊற்றி கொடுத்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக தேவையான அளவு சால்ட் சேர்த்திக்கோங்க, ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. 1 இயர்க்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு மட்டும் சால்ட் வந்து சேர்த்திக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அந்த ஃபுட்டை வந்து கொடுக்கணும். எப்படி வந்து எல்லா வகையான மில்லட்ஸுமே எப்படி பண்ணணும் அப்படின்னா நான் தனித்தனியாக ஷூட் பண்ணி வச்சு ஒரு லாங் வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பண்ணுறப்ப நான் அது வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்ச உடனே எனக்கு கடகடன்னு ஃபஸ்ட்டு நான் தலை கூட சீவ மாட்டேன். கிச்சன் ஒர்க் வந்து வேக வேகமாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு ஒரு 7 o'clock 7:30க்குள்ளே எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எனக்கு அந்த ஸ்கூல் போய் போய் அது ரொட்டீனாக அதே வந்து பழகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற ஒர்க்லாம் பார்த்துட்டு உடனே வந்து எல்லாம் தூசி தட்டுறது அது இதுன்னு எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ணிடுவேன். ஏன்னா வீடு வந்து ரொம்ப பெருசாக இருக்கனால, நான் ஒரு ஆளே மெயின்டைன் பண்ணுறதுனால என்னால் வந்து ரொம்ப குப்பை சேர்ந்துருச்சு இல்லை ஒட்டடை பிடிச்சிருச்சுன்னா என்னால் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம வீடெல்லாம் கழுவுவோம் இல்லையா? ஸோ டெம்பிள் போகிறோம் அந்த மாதிரி ஏதாவதுன்னா நம்ம வந்து பெட்ஷீட்லாம் துவைச்சி வீடெல்லாம் கழுவுவோம் இல்லையா? அப்போ வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம், மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் வந்து அப்பப்போ அந்த ஒர்க்கை வந்து முடிச்சிடுறது. ஸோ இப்போ டைம் பார்த்திங்கன்னா 7:45. இந்த டைமுக்கே எனக்கு ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வேகமாக பாத்திரம்லாம் கழுவி, ஏன்னா ஸ்கூல் போகிறப்ப அந்த டைமிங்க்கு பண்ணி பண்ணி பழகிடுச்சு. ஸோ அதுதான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி எடுத்தது. அம்மா வீட்டில் ஃபஸ்ட் டைம் வந்து அம்மா காளான் பிரியாணி செய்கிறாங்க. அம்மா எல்லா சமையலுமே சூப்பராக செய்வாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து சின்ன வயசில் கூட அம்மா சமைக்கிறது வந்து நம்ம குறை சொல்லிகிட்ருப்போம். ஆனால் நல்லா செய்வாங்க, குறை சொல்லிகிட்ருப்போம். ஆனால் நம்மளே சமைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நமக்கு அம்மா சாப்பாட்டோட அருமையே புரிய வரும். ஸோ வந்து காளான் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு மல்லி, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் அந்த கடல் பாசி இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எப்பவும் போல தான். பட் நாங்கள் பண்ண ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்றத நீங்களே இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து அன்னாச்சி மொக்கு அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிவிட்டு புதினா கொத்தமல்லியெல்லாம் போட்டு நல்லா அந்த க்ரீன் பேஸ்ட்டு தான் மெயின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் முக்கியமாக சேர்க்க வேண்டிய 2 விஷயம் இருக்குது. 2 இல்லைங்க, 3 விஷயம் இருக்குது. அதில் ஒன்று வந்து நான் சொல்லிடுறேன். தயிர் வந்து ஆப்ஷனல் தான், பட் இருந்தாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதை நாங்கள் சேர்க்க மறந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் 2 முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் போடலை, நீங்களே பார்த்து நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து நம்ம எண்ணெயும் நெய்யும் சேர்த்தி நம்ம இந்த வெங்காயம்லாம் வதக்குறப்போ பண்ணோன்னா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் உண்மையாகவே சும்மா சொல்லக்கூடாதுங்க, பிரியாணி அல்டிமேட் செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. பட் நாங்கள் என்ன பொருள் போடலன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பொருள்னால் அந்த ஒரே ஒரு சின்ன அந்த டேஸ்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு. மற்றபடி அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. அம்மா வந்து எப்போவுமே வந்து டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் எல்லாமே வந்து வந்து பெருசாக ட்ரை பண்ண மாட்டாங்க. மற்றபடி நாட்டு காய்கறிகள் இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியான விஷயங்கள் எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க. நான்வெஜ்ஜு வேறு லெவல், நாட்டுக்கோழி இதெல்லாம் பயங்கரமாக சமைப்பாங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து ஹம்பிள் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தோம், நீங்கள் காளான் பிரியாணி செஞ்சு கொடுங்க, உங்கள் ஸ்டைலில் பண்ணி கொடுங்கன்னு. இது வந்து சொதப்புனதுக்கான ரீசன் என்னென்னா மெயினாக நான் தாங்க. என்னாச்சுன்னா நான் வந்து நானும் சேர்ந்து அம்மா ரெடி பண்ணி கொடுக்க, நான் வந்து வணக்கி விட வீடியோ எடுக்கன்னு அது வந்து அந்த விஷயத்த முக்கியமான அந்த விஷயம் சொன்னேன் இல்லையா, அதை வந்து மறந்துட்டோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே கண்டுபிடிச்சிருவீங்க. கண்டிப்பாக தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ நைட் வந்து பூரி இருந்தனால அது மிச்சம் இருந்தனால பழைய பூரிக்கெலாம் நாங்கள்லாம் வீட்டில் அடிச்சுக்குவோம். ஏன்னா அது டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும் இல்லையா. நானும் சரி என் பையனுக்கும் பூரி வந்து ரொம்ப ஃபேவரெட்டு. ஸோ பழைய பூரி இருந்தனால பார்த்திங்கன்னா நாங்கள் அதை வந்து சாப்பிட்டுட்டு பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
சீரக சம்பா ரைஸ்லாம் கிடையாது, நார்மல் நம்ம குக்கரில் எப்போவுமே நம்ம ரெடி பண்ணுற ரைஸ் போட்டு தான் வந்து பண்ணியிருந்தோம். பட் சும்மா சொல்லக்கூடாதுங்க, உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ என்ன மிஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இன்ஸ்டாவில் வந்து நமக்கு 6K ஃபாலோவர்ஸ்க்கு மேலே வந்துருச்சு, ரொம்பவே thanks. And யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டுகிட்டே இந்த லவ் ஸ்டோரி வீடியோ தான் வந்து நெக்ஸ்ட்டு வர லாங் வீடியோவுக்கு அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். So wait and watch. நீங்கள் ரொம்ப வந்து ஹம்பிள் பண்ணி கேட்டே இருக்கீங்க, உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்கள், அரேஞ்ச் மேரேஜுங்கிறீங்க, லவ் மேரேஜுங்கிறீங்க, ஆனால் சொல்லவே மாட்டீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வர லாங் வீடியோவுக்கு அடுத்த வீடியோ, அதாவது நெக்ஸ்ட்டு வீக்குள்ளே வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ சார் வந்து விளையாண்டுட்ருக்காரு, எப்படா பிரியாணி ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக விளையாண்டுருக்காரு. ஸோ ஃபைனலி பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. முக்கியமான பொருளை மிஸ் பண்ணாலும் டேஸ்ட்டுக்கு வந்து அம்மா கைப்பக்குவத்தில் செஞ்சங்காட்டி என்னமோ அது டேஸ்ட் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை எப்படி வீடியோஸ் வேணுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாம். Tata, bye bye.